கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இப்படி இருக்கிற ஒருவன் கிறிஸ்துவிற்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, இங்கே இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மனித வரம்புகளை தாண்டின ஒரு விசேஷித்த வாழ்க்கையை உடையவனாக அவன் காணப்படுகிறான். Praise the Lord. அதாவது நாங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பழைய வாழ்க்கை, பழைய தோல்விகள், பழைய குற்றங்கள், பழைய பலவீனங்கள், Praise the Lord, எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து நம்மை புதிய ஒரு சிருஷ்டியாக மாற்றியிருக்கிறார். சாத்தான் அதே நேரத்திலே கிறிஸ்தவர்களை பயமுறுத்துகிற ஒரு காரியம் தான், நீ ஒரு சாதாரண மனுஷன், நீ பலவீனம் உள்ளவன், Praise the Lord, ஹல்லேலூயா, உன் நம்பிக்கை வீண். இப்படிப்பட்ட காரியங்களை உள்ளத்திலே போட்டு நம்மை செயல்பட விடாதபடிக்கு அவன் தடுப்பான். ஆனால் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, சாத்தானுக்கு மேல அதிகாரம் உள்ள இயேசு